வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு முழுவதும் இருந்து வேலை தேடுற டிரைவர் ஜாப்ஸ். டிரைவருக்கு இன்னைக்கு டேட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இரண்டே நாட்களில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஜிவிஎஸோட யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸ் போடுற எல்லா கமெண்ட்ஸும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதில் நிறைய பேர் டிரைவர் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி டிரைவர் வேலைவாய்ப்பு போடுறோம். டிரைவரில் எக்கச்சக்கமான தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒரு கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. அவனாசி பகுதியில் இருக்குது. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டிரைவர் ஹெவி. இந்த நிறுவனத்தில் ஈச்சரு இந்த மாதிரி பெருசாக காங்கிரட் வண்டி இதெல்லாம் ஓட்டுற மாதிரி. இந்த நிறுவனம் வந்து காங்கிரஸ் ரெடிமிக்ஸ் போடுற நிறுவனம், காங்கிரட் ரெடிமிக்ஸ் போடுற நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பெரிய ஈச்சரு காங்கிரட் வண்டி எல்லாம் ஓட்டுற மாதிரியான டிரைவர் ஹெவி லைசன்ஸ் இருக்கிற டிரைவருக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இது வந்து ஒரு டையிங். இந்த டையிங்கில் தங்குற இடத்தோட டிரைவர் ஹெவிக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன கம்பெனி அவனாசியில் இருக்குது, இந்த கம்பெனி பல்லடத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் திருப்பூர்லேயே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற நிறுவனமாக கூட நீங்கள் இதை தேர்ந்தெடுத்துக்கலாம். பல்லடம் ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ் தேர்ந்தெடுத்துக்கலாம். அவனாசி ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ வேலன் பிரிக்ஸை தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்த நிறுவனம் பாருங்க, காங்கி ரோட்டில் டிரைவர் பேட்ச் பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ், இதுவும் தங்குற இடம் இருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஓட்டுற மாதிரி டிரைவரு, டெலிவரி எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வர மாதிரி. இது ஒரு நூல் ட்ரேடர். இந்த நூல் ட்ரேடிங் நிறுவனத்தில் பனியன் கம்பெனிகளுக்கு நூல், கோணு இந்த மாதிரியான விஷயங்களை டெலிவரி கொடுக்கறது தான் வேலை. டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு ராக்கியாபாளையத்தில் சம்பளம் பத்தொன்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. S R traders. அடுத்த நிறுவனம் பாருங்க, super good seeds driver L M V Santhapettai கிட்ட. இது வந்து பர்சனல் டிரைவர் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு. ஆட்டோமேட்டிக் காரெல்லாம் ஓட்டுற மாதிரி பர்சனல் டிரைவர், வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள. இது தங்குற இடம் கிடையாது. திருப்பூர்ல இருக்கிற லோக்கல் பர்சனுக்கு இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. Super good seeds.
சம்பளம் இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிரைவர் வேலை வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க டிரைவர் வேலை வாய்ப்பில் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மெயினாக டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்கில் எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க, ஹாசினி ஃபேஷன். இந்த நிறுவனத்தில் ரவிச்சந்திரன் சொல்லி பாரப்பாளையத்துலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் ரவிச்சந்திரன் ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து டிரைவருக்கு ஜாயின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹாசினி ஃபேஷன்லேயே சிவகாந்தன் சொல்லி ஜோதி தேட்டர்கிட்ட இருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிரைவருக்கு ஜாயின் பண்ணவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற நிறுவனத்துல கணேஷ் அப்படிங்கிறவர் பெருந்துளு தாராபுரம் ரோடு பகுதியிலிருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச் கிட்ட இருக்கு, தாராபுரம் ரோட்ல. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பக்கத்துல நியர்பைல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு எல்லாம் நம்ம ஜிவிஎஸ்ல கிடைக்கும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஜிவிஎஸோட call centre number nine six two nine double two double two double செவனுக்கு காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இலவசமாக கால் பண்ணி கம்பெனி நம்பர் வாங்கி உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா போதும். உண்மையாக இன்றைக்கே இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஹெச்ஆருக்கும் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கால் வந்துட்டு இருக்கு. நாலு ஹெச்ஆர் இருக்காங்க. டெய்லி ஆயிரத்தி அறநூறு பேர் கால் பண்ணி அவங்களோட கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸ்ங்கிறது பதினஞ்சு வருஷமா இருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு தகவல் மையம். திருப்பூர்ல இருக்கிற முன்னணி நிறுவனங்கள் ஆயிரத்தி இரநூறு முன்னணி நிறுவனங்கள், எட்நூறு கடைகள் ஜிவிஸை பதினஞ்சு வருஷமா அவங்களோட ஆட்கள் தேவைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் கடந்த நாலு வருஷமா முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு நிறுவனங்கள் அவங்களோட தங்கரடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.